ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்தும் மாற்றத்தை குறித்தும் தொடர்ந்து கவனித்து கொண்டே வருகிறோம். ஆண்டவர் இந்த ஊழியத்தை ஆசீர்வதிக்க சத்தியம் டிவி எடுத்திருக்கிற முயற்சிக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இது நிமித்தம் ஒரு எழுப்புதல் தேசத்தில் வருவதாக, பட்டணங்களிலே எழுப்புதல் வருவதாக, இதை கேட்கிற அனைவருடைய உள்ளத்திலேயும் ஒரு பெரிய மாற்றத்தையும் வாழ்க்கையிலே ஒரு புதிய புதிய திருப்பத்தையும் ஆண்டவர் அருளி செய்வாராக. நீங்கள் பேதுருவின் புஸ்தகத்தை படிக்கும்போது 2 பேதுருவிலே விசேஷமாக 1ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்கும்போது அங்கே ஆண்டவர் தெய்வீக சுபாவத்தை பற்றி சொல்லுகிறார். இந்த தெய்வீக சுபாவத்திலே நாம் பங்குள்ளவர்களாக மாற வேண்டும். அதற்கு ஆண்டவர் திவ்ய வல்லமையை நமக்கு கொடுப்பாராம். திவ்ய வல்லமை என்று சொல்லுவது பரிசுத்த ஆவியானவரால் நமக்கு கொடுக்கப்படுகிற வல்லமையான அனுபவங்கள். ரெண்டாவது, உலகத்தில் உண்டான எல்லா கேட்டுகளுக்கும் இச்சைகளுக்கும் தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாக மாற நமக்கு அருமையான வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அருமையான ஜீவனுள்ள வாக்குத்தத்தங்களை கர்த்தர் தந்திருக்கிறார். ஆகையினால் நாம் திவ்ய சுபாவத்திலே வளர வேண்டும். தைரியம் நமக்கு வேண்டும், ஞானம் நமக்கு வேண்டும், இச்சை அடக்கம் நமக்குள் இருக்க வேண்டும், மிகுந்த பொறுமை இருக்க வேண்டும், சகோதர சிநேகம் நமக்கு இருக்க வேண்டும், அன்பு இருக்க வேண்டும், விசுவாசம் இருக்க வேண்டும். இவைகளில் நாம் வளர்ந்து பெருகிக் கொண்டே இருந்தால் நாம் கனி அற்றவர்களாக இருக்க மாட்டோம். நாம் கண் திறக்கப்பட்டவர்களாக இருப்போம். கண் சொருகி போன மக்களாக நாம் இருக்க மாட்டோம். தரிசனமுடையவர்களாக நம்முடைய ஆண்டவரை தரிசிக்க ஆண்டவர் இப்படிப்பட்ட பண்புகளில் வளர நம்மை பழக்குவிக்கிறார். உங்கள் வீடுகளில் இருக்கிற நெருக்கம், ஊழியங்களில் இருக்கிற நெருக்கம், அருமை சகோதரர்களால் வருகிற நெருக்கம், ஊழியர்களால் வருகிற நெருக்கம், இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலேயும் நம்முடைய ஆண்டவர் நமக்கு இந்த தெய்வீக சுபாவங்களை உருவாக்க நம்மை பழக்குவிக்கிறார். இப்படிப்பட்ட நெருக்கங்கள், கஷ்டங்கள், எதிர்ப்புகள், போராட்டங்கள் இவைகளெல்லாம் வரும்போது ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பண்புகள் நெருக்கங்கள் வரும்போது இல்லையே என்கிற வேதனை, வருத்தம் நமக்குள் வந்தால் ஆண்டவர் நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து அதிகமான கிருபையை ஆண்டவர் அருளி செய்வார். உங்கள் வாழ்க்கையில் எது இல்லையோ, எது உங்கள் வாழ்க்கையில் உங்களை வேதனைப்படுத்தி இந்த பண்பு இல்லையோ அதை ஒத்துக்கொள்ளணும். ஆண்டவர்கிட்ட கிருபை கேட்கணும். இந்த தெய்வீக சுபாவத்தில் நாம் வளரணும். இந்த 2 பேதுரு 2ஆம் அதிகாரத்துக்கு வரும்போது அங்கே கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள் எழும்புவார்கள் என்று வேதத்தில் மிகவும் தெளிவாய் சொல்லியிருக்கிறது. அதை குறித்து நாம் படிக்கும்போது 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாக நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அந்த காலத்திலேயே சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னமே இவைகளெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள் இருப்பார்கள். பழைய ஏற்பாட்டிலே அநேக தீர்க்கதரிசிகளை பார்க்கிறோம். இந்த தீர்க்கதரிசிகள் எல்லாம் என்ன செய்தார்கள்? ஜனங்களுக்குள்ளே இருந்த பாவத்தை கண்டித்து உணர்த்தினார்கள். அவர்களுக்கு வரும் தீவிரமான அழிவை அவர்களுக்கு எச்சரித்து சொன்னார்கள். கண்டிப்பாக அந்த தீர்க்கதரிசிகள் தேவனிடத்திலிருந்து பெற்ற வார்த்தைகளை ஜனங்கள் பாவத்துக்குள்ளே போகும்போது அவர்கள் எப்படி அடிமைத்தனத்துக்குள்ளே போவார்கள், எப்படி வேதனைப்படுவார்கள் என்று சொல்லி தீர்க்கமாக உரைத்தார்கள். கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ளப்போதகர்களும் என்ன செய்வார்கள்? எந்த பாவம் செய்தாலும் பரவாயில்லைங்க, உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அதெல்லாம் மன்னிச்சிருவார், இல்லாட்டா கிருபை உங்களை தாங்கிரும். ரொம்ப பாவம் பாவம்லாம் சொல்லக்கூடாது, சும்மா ஜெபம் ஜெபம்லாம் சொல்லக்கூடாது. இப்போ ஆண்டவர் சிலுவைக்கு பின்னால் நம்ம வாழுகிறோம். சிலுவையில் எல்லாத்தையும் அவர் முடிச்சிட்டார். அதனால் உங்கள் லூஸ் லைஃப்பை நீங்கள் வாழுங்க, பரவாயில்ல, சும்மா பயப்படாதீங்க, இஷ்டம் போல் நீங்கள் வாழலாம். தப்பு செய்தால் அந்த ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டால் இரக்கம். அவரெல்லாம் நம்மளை நரகத்தில் தள்ள மாட்டாருங்க. நல்லா பாட்டெல்லாம் பாடி, சினிமா பாட்டுனாலும் பாடுங்க, நல்லா ஜாலியாக இருங்க, சீரியஸாலாம் இருக்காதீங்க, உங்கள் வாழ்க்கையில் இஷ்டம் போல் வாழுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற உபதேசம் இதுதான் கள்ள தீர்க்க தரிசனம், கள்ள போதகம். இதை பார்த்தா ரொம்ப தப்பு செய்யலாம் உங்களை சொல்ல மாட்டாங்க.
தந்திரமாக கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை நுழைய பண்ணி பிரமாணமெல்லாம் நமக்கு தேவையில்லை என்று சொல்லி நம்மை அவர்கள் தப்பாக போதித்து மக்களை பாவத்துக்குள்ளே வழி நடத்தி விடுவார்கள். அவர்களை ஏராளமான மக்கள் பின்பற்றுவார்கள். இன்றைக்கு கண்டிப்பான போதனைகள், பாவத்தை குறித்து நியாயத்தீர்ப்பை குறித்து பேசினா, நரகத்தை பற்றி பேசினா ஆட்களுக்கு பிடிக்காது. எப்பவும் ஆண்டவன் கண்ணீரை துடைப்பார், உன் வேதனையை மாற்றுவார், உனக்கு நல்ல சுகம் உண்டாகும். இப்படியே மக்கள் பேசி கேட்டு பழகி இப்படிப்பட்ட தங்கள் செவிக்கு இனிமையான போதகர்களை கடைசி காலத்தில் தெரிந்து கொள்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எழுப்புதல் வரணுமா? நமக்கு கண்டிப்பான போதனைகள் தேவை. உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை இந்த நாட்களில் தருவதற்கு தேவனை நோக்கி நீங்கள் பார்க்கணும். இந்த கள்ள போதகர்கள், இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் எப்படிப்பட்டவர்கள் என்று பார்க்கும்போது மூன்று முக்கியமான காரியங்கள் அவங்க வாழ்க்கையில் இருக்கும். ஒன்று, அவங்க பெருமையான காரியங்கள், அவங்கள கனப்படுத்தணும், அவங்களுக்கு மரியாதை மதிப்பு கொடுக்கணும், எங்கே போனாலும் ஒரு 10 பேர் பின்னால் வரணும், இப்படிப்பட்ட எண்ணங்களிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். தங்களை கனப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கும். தங்களுக்கு நேராக ஜனங்களை இழுத்துக் கொள்வார்கள். வாசித்து பார்த்தால் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, பொருள் ஆசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயப்படுத்தி வசப்படுத்தி கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவருடைய அழிவு உறங்காது. பொருளாசை இருக்கும், பண ஆசை அவர்களுக்குள்ள இருக்கும். ரெண்டாவது, தங்களுக்கு நேராக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்வாங்க. இயேசுவுக்கு நேராக ஆதாயப்படுத்த மாட்டாங்க. இயேசுவை பாருங்க, அவரண்டை போங்க, அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார், நீங்களே அவரண்டை போகலாம். என்கிட்ட வந்தா தான், என் பத்திரிகையில் நீங்கள் சாட்சி எழுதுனா தான், எனக்கு காணிக்க கொடுத்தா தான் ஏதாவது நடக்கும், உங்களுக்கு உங்கள் ஆசீர்வாதம் இருக்கும் என்று சொல்லுகிற ஆட்கள் தங்களுக்கு நேராக ஜனங்களை இழுப்பார்கள். நாம் ஜனங்களை நமக்கு நேராக இழுக்கக்கூடாது. நாம் ஜனங்களை இயேசுவுக்கு நேராக திருப்பணும். அவரைத்தான் அவர்கள் தேடணும். ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவார். ஆண்டவர் நமக்கு கிருபைகளை வரங்களை கொடுத்திருக்கிறார். ஆனால் அதெல்லாம் அவரிடத்திலிருந்து நாம் பெற்றது. அவருக்கே கனம், அவருக்கே மகிமை, அவருக்கே புகழ். நமக்கு வந்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்முடையவைகள் அல்ல. அவைகளெல்லாம் நம்மால் உண்டானவைகள் அல்ல. நம்முடைய திறமையோ நம்முடைய சக்திகளோ இல்லை. அவையெல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற கிருபைகள். அதனால் அவருக்கே ஜனங்களை நம்பசமாய் திருப்புவது கள்ளப்போதகர்கள். தங்களுக்கு நேராக பொருளாசை உடையவர்களாக வாழ்வார்கள். பணம் அதன் மூலமாய் சம்பாதித்து பெரிய வீடுகளை கட்டி தங்களுக்கென்றே வாழ்ந்து வாழுகிற வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். பொருளாசை, பண ஆசை எல்லா தீமைக்கு வேறாக இருக்கிறது. ஜனங்களிடத்திலிருந்து எப்படி பணத்தை கறக்கணுமோ தந்திரமாய் அந்த காரியங்களை சொல்லுவார்கள். இந்த மாதம் நீங்கள் 1000 ரூபா போட்டால் அடுத்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு 10,000 ரூபா கொடுப்பார். இந்த கள்ள போதகம் நமக்கு இருக்கக்கூடாது. 1000 ரூபா போட்டால் நமக்கு 1000 ரூபா நஷ்டமடையலாம், 10,000 ரூபா நஷ்டம் வரலாம். ஆனால் அதன் மத்தியிலையும் கர்த்தரை துதிக்கணும். நாம் ஆண்டவரை பணம் கொடுத்து ஏமாற்றுகிறோம் அல்ல. ஆண்டவரே, நீர் எனக்கு என்ன செய்தாலும் பரவாயில்லை, உம்மை நான் துதிப்பேன் என்று வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாய் வாழ்வீர்கள். இல்லாவிட்டால் ஏமாந்து போவீர்கள். அநேகருக்கு இந்த பொருளாசை, செழிப்பு என்கிற உபதேசம் ரொம்ப பிடிக்கும். உன் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், நீ வளர்ந்து கொண்டே போவாய், உன் பிஸ்னஸ் வளர்ந்து கொண்டே வரும், உன் குடும்பத்தில் ஆசீர்வாதம் கொட்டி கொண்டே இருக்கும். இதெல்லாம் கேட்டால் இன்றைக்கி அநேக பணக்காரர்கள் இந்த உலகத்தில் ஏராளம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இயேசுவை பின்பற்றுவது அல்ல. இந்த உலகத்தில் பிசாசு சொல்லியிருக்கிறான், என்னை தாழ விழுந்து பணிந்து கொள்ளுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறான். அதனால் இந்த உலகத்தில் நிறைய பணம் இருக்குது, சொத்து இருக்குது, வசதி இருக்குது, எல்லாம் ஆண்டவரிடத்திலிருந்து எனக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்று நம்பிக்கொள்ளாதே. உண்மையான ஒரு இருதயத்தோடு ஆண்டவரை பின்பற்றி பொருளாசை இல்லாமல், ஆண்டவரே இதெல்லாம் உம்முடையது, எனக்குரியது அல்ல என்று அவருக்கே உன்னை அர்ப்பணித்து வாழும்போது தான் உன் வாழ்க்கையில் நீ விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருப்பாய், கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருப்பாய். உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷமும் அமைதியும் ஆண்டவர் உனக்கு தந்திருப்பார். இவைகளெல்லாம் ஆண்டவரிடத்திலிருந்து நாம் பெற்ற கிருபைகள் என்பதை உணர்ந்து தாழ்மையோடு இருக்க வேண்டும். இந்த பயங்கரமான கள்ளத்தீர்க்கதரிசிகள் மூன்றாவது செய்கிற பாவம் விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம். நல்ல உன் வாழ்க்கையில் யோசித்துப்பார். உன் மனசு உன் சிந்தையெல்லாம் பரிசுத்தமாக இருக்குதா? அசுத்தமான சிந்தைகள் உனக்கு வருதா? காம விகார சிந்தை வருதா? உன் வாழ்க்கையில் யாரையாவது பார்த்தா உன் கண் எப்படி இருக்குது, உன் சிந்தை எப்படி இருக்குது, கவனித்து பார்.
உன் வாழ்க்கையில் தவறான சிந்தை வராது என்று அல்ல, வந்தால் உடனே அதை உன் வாழ்க்கையிலிருந்து நீக்கிவிட முடியுதா? அசுத்தமான படங்களை பார்ப்பதற்கு இந்த நாட்களில் உன் ஃபோனில் அநேக வசதிகள் இருக்கலாம். அதை பார்க்கறதுக்கு உனக்கு ஆசை இருக்குதா? இப்படிப்பட்ட படம் வந்தால் இன்னும் கொஞ்சம் உற்று பார்க்கணுங்கிற எண்ணம் உனக்கு வருதா? இதெல்லாம் காம விகார சிந்தைகள். இந்த கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் இப்படிப்பட்ட காரியங்களிலே இருப்பார்கள். 12ஆம் வசனத்தை 2 பேர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும்போது, இவர்களோ பிடிபட்டு அழிக்கப்படுவதற்கு உண்டான புத்தியற்ற மிருக ஜீவன்களைப் போல தங்களுக்கு தெரியாதவைகளை தூஷித்து தங்கள் கேட்டிலே கெட்டழிந்து அநீதத்தின் பலனை அவர்கள் அடைவார்கள். 13ஆம் வசனம் 14ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, இவர்கள் ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணி கறைகளும் லட்சைகளுமாயிருந்து உங்களோட விருந்துண்கையில் தங்கள் வஞ்சனைகளில் உல்லாசமாய் வாழுகிறவர்கள். அடுத்த வசனம், விபச்சார மயக்கத்தால் நிறைந்தவைகளும் பாவத்தை விட்டு ஓயாதவைகளுமாயிருக்கிற கண்களை உடையவர்கள், உறுதியில்லாத ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடித்து பொருள் ஆசைகளில் பழகின இருதயத்தை உடைய சாபத்தின் பிள்ளைகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணுகிறவர்கள். அது மாத்திரமல்ல, விபச்சார மயக்கத்தால் நிறைந்த கண்களை உடையவர்கள், உறுதியில்லாத ஆத்துமாக்களை பிடித்து இழுக்க பார்க்கிறவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு சாபம் வரும், அழிவு வரும். மிருகத்தை போல இருக்கிறார்கள். மிருகத்துக்கு தான் எந்த உணர்வும் இருக்காது. மிருகம் எந்த இடத்துலையும் எந்த காரியத்தையும் பல இடங்களில் போய் பல காரியங்களை செய்யும். ஆனால் ஒரு புருஷனுக்கு ஒரு மனைவி தான். ஒழுங்கான வாழ்க்கை வாழணும். உன் கண்ணு வேற எங்கேயும் பார்க்கக்கூடாது. பிறர் முகத்தை நான் பார்க்க மாட்டேன் என்று உறுதி எடுத்திருக்கிறாயே, உன் வாழ்க்கையில் வாழ முடிகிறதா? இந்த பரிசுத்தமான வாழ்க்கை தான் எழுப்புதலை கொண்டு வருமே தவிர உன் வாழ்க்கையில் வேறு விதமான வாழ்க்கையில் நீ வாழ முடியாது. நீ பரிசுத்தமாக உண்மையுமா வாழ இந்த மூணு காரியங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. ஒன்று, தந்திரமாக மக்களை ஏமாற்றுகிற உபதேசம், பொருளாசை, உன்னுடைய வாழ்க்கையில் கனம் மரியாதை மதிப்பதை தேடி அலையக்கூடாது. இந்த விதமான பாவ பழக்கங்கள், அசுத்தமான பாவ பழக்கங்களிலே நீ சிக்கிக்கொள்ளக்கூடாது. நீ விபச்சார மயக்கத்தில் இருக்கக்கூடாது. மிருகத்தை போல வாழக்கூடாது என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம்.
இந்த அதிகாரத்தில் பிலேயாமை பற்றி சொல்லியிருக்கிறது. 15ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து பேயோரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியை பின்பற்றி போனவர்கள் அவன் அநீதத்தின் கூலியை விரும்பினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இந்த பிலேயாமினுடைய பாவம் என்ன? பாலாக் என்பவன் அந்த ராஜா அவனை பார்த்து சொன்னான், நீ இஸ்ரவேல் ஜனத்தை சபித்தால் நான் உன்னை கனப்படுத்துவேன்னு சொன்னார். ரெண்டாவது, ஏராளமான பொன் வெள்ளியை உனக்கு கொடுப்பேன் என்று சொன்னார். இவனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அவனை போக வேண்டாம் என்று தடுத்த போது திரும்ப ஆண்டவரிடத்தில் போய் கேட்குறான். ஆண்டவர் திரும்ப கேட்கும்போது நீ போ அப்படின்னு சொல்லிட்டார். உனக்கு ஆண்டவர் ஒரு சுய சித்தத்தை கொடுத்துருக்கிறார். உனக்கு தெரியும், முதல்ல ஆண்டவர் போக வேண்டான்னு சொல்லியிருக்கார். நீ அதுக்கு கீழ்ப்படியலைன்னா நீ உன் இஷ்டம் போல் போன்னு சொல்லிடுவார். இப்போ போகும்போது ஒரு கழுதையை பேசாத அந்த கழுதையை பேச வச்சு உன் மதிகேட்டை தடுத்து உன்னை நெருக்கி எவ்வளவோ செய்தாலும் தொடர்ந்து நீ போயிட்டு உன் வார்த்தையெல்லாம் தீர்க்க தரிசனம், நல்ல தீர்க்க தரிசனம் தான். உன் வாயிலிருந்து வந்த வார்த்தைகளெல்லாம் அருமையான வார்த்தைகள் தான். ஆனால் உன் உள்ளம் சரியில்லையே பிலேயாமே, உனக்குள்ள கனம் வேணும், மரியாதை வேணுங்கிற எண்ணம் இருந்திருக்கு. உனக்குள்ள பொருளாசை எண்ணம் உள்ளே வந்துட்டு வெளியில் பார்க்கும்போது உன் பிரசங்கம் நல்லா தான் இருக்குது. ஆனால் உள்ளத்துக்குள்ள ஆழத்தில் கொஞ்சம் இடத்துல இருக்குது. கடைசியில் இஸ்ரவேல் புத்திரர் விக்கிர ஆராதனையும் விபச்சாரத்தையும் செய்வதற்கு அவர்களை ஏவி விட்டுட்டியே. அப்போ கண் திறக்கப்பட்டவன் நீதிமான் மரிப்பது போல மரிப்பேன் என்று சொன்ன உன் வாழ்க்கை உன் கண்ணு குருடா போச்சே, நீ கடைசியில் பரிதாபமாக செத்தியே. வாழ்க்கையில் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வருகிற நீ, பலியெல்லாம் இட்டு எல்லாத்தையும் செய்த நீ, ஆண்டவர் உன்னை வாழ்க்கையில் எப்படியோ தடுத்து பார்த்தாலும் இப்படிப்பட்ட பாவங்களுக்குள்ள விழுந்த தீர்க்கதரிசியை பார்க்கிறோம். இந்த காலத்தில் கர்த்தர் நமக்கு தம்முடைய கிருபையை கொடுப்பாராக. கர்த்தர் இந்த காலத்தில் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் தருவாராக. இல்லாவிட்டால் ஜாக்கிரதையாக இல்லைன்னா எப்படியாயினும் கீழே விழுந்து நாம் ஆண்டவரை விட்டு போகிறதற்கு வழி இருக்கிறது. ஜாக்கிரதையாக இருக்கிற மூன்று முக்கியமான பாவம் செய்த ஆட்களை பற்றி பார்க்கிறோம். நாலாம் வசனத்தை நாம் பார்ப்போம். நாலாம் வசனம், பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகார சங்கிலிகளினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுத்து. முதலாவது, பாவம் செய்த தூதர்களை ஆண்டவர் தப்ப விடலை. தூதர்கள் நல்ல அட்மாஸ்பியரில் இருந்தவங்க தான், நல்ல ஆராதிக்கிற இடத்துல இருந்தவங்க தான், பரலோகத்தில் தேவ சமூகத்தில் இருந்தவங்க தான். அப்படிப்பட்ட தூதர்கள் தங்களுடைய உள்ளத்தில் அந்த சாத்தான் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஊழியத்தில் திருப்தி இல்லாமல் அதுக்கு மேலே நான் ஏறுவேன்னு சொல்லி அவனே தன்னை உயர்த்த பார்த்த போது பெருமை அவனுக்குள்ளே வந்து கீழே தள்ளப்பட்ட போது அவனோடு சேர்ந்த ரிப்பல்லியஸ் தூதர்களும் பாவம் செய்தாங்க. ஆண்டவர் அவங்கள சும்மா விடலை. அவங்கள பற்றி அழகாக சொல்லியிருக்கு, அவங்கள அந்தகாரத்தில் சங்கிலிகளினால் கட்டி நரகத்தில் தள்ளி நியாய தீர்ப்புக்காக அவங்க வைக்கப்பட்டவர்களாக அவங்கள ஒப்பு கொடுத்துட்டாருன்னு பைபிளில் சொல்லுது. அவங்க அப்படிப்பட்ட அட்மாஸ்பியரில் இருந்த போதிலும் தவறு செய்தவர்களை சும்மா ஆண்டவர் விடலை. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுத்தார். இந்த கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்களுக்கு அவங்க முதல்ல நல்லா தான் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்து கொள்ளுகிறார்கள். புரிய முடியாத அழிவு உனக்கு வரும், துணிந்து போகாத. தீவிரமான அழிவை தங்களுக்கே வருவித்துக் கொள்வார்கள். ரெண்டாவது, பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல், ஐந்தாம் வசனத்தை படிக்கும்போது, பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான 8 பேரை காப்பாற்றி அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணி நியாயம் தீர்த்தார். நோவாவின் காலத்தில் 120 வருஷம் நீதியை பிரசங்கித்தான். அந்த காலத்தில் விபச்சாரம், கொடுமை ஏராளமாக இருந்துச்சு. ஏராளம் ஏராளம் பெரிய போயிருந்துச்சு. அந்த நோவா அவன் குடும்பம் மாத்திரம் காக்கப்பட்டது. இந்த பாவம் செய்த தூதர்கள் மனுஷகுமாரத்திகளை அழகுள்ளவர்கள் என்று கண்டு அவர்களோடு விபச்சாரம், அந்நிய மாம்சத்தை பின்பற்றி விபச்சாரம் செய்தார்கள். உலகம் சீர்கெட்டு போனது. அரக்கர்களால் மிகுதியாய் மிகுதியாய் மாறிற்று. உலகத்தில் பாவம் பெருகிற்று.
கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள் பாவ வாழ்க்கையை பெருக பண்ணுவார்கள். ஆனால் உண்மையுள்ள நீதியுள்ள தீர்க்கதரிசிகள் நீதியை பிரசங்கிப்பார்கள். ஆட்கள் மனம் திரும்பினாலும் மனம் திரும்பாமல் போனாலும் தங்கள் சொந்த குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ள ஆண்டவர் கிருபை அளிப்பாராக. அதனால் உங்கள் வாழ்க்கையில் அந்த நோவா தன் குடும்பத்தை காப்பாற்றினான். மற்ற முழு உலகமும் நியாயத்தீர்ப்புக்குள்ளே போனது. பயங்கரமான நியாயத்தீர்ப்பு அந்த நாட்களில் வந்தது. இன்னைக்கு அதற்குரிய ஆதாரம் உண்டு. உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் பாவம் செய்கிற தீர்க்கதரிசிகளை, கள்ள போதகர்களை ஆண்டவர் விடவே மாட்டார். அவர்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். தப்ப விட மாட்டார், தப்ப விட மாட்டார். உன் வாழ்க்கையில் நீ செய்கிற பாவங்கள் ஒரு நாள் உன்னை பிடிக்கும், தப்ப விட மாட்டார். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மூன்றாவது, 6ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, சோதோம் கொமோரா என்னும் பட்டணங்களையும் சாம்பலாக்கி கவிழ்த்து போட்டு ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து பிற்காலத்தில் அவபக்தியாய் நடப்பவர்களுக்கு அவர்களை திருஷ்டாந்தமாக வைத்தார். சோதோம் கொமோரா பட்டணம் வானத்திலிருந்து கந்தகமும் அக்கினியும் இறங்கி அந்த பட்டணத்தை முழுவதையும் அந்த ஜனங்களை அழித்து போட்டது. ஆண்டவர் அந்த பட்டணத்தை பார்க்க வந்தார். உண்மையாக அப்படித்தான் நடக்குதா பார்த்துட்டு லோத்துவின் வீட்டில் அந்த தூதர்கள் வந்து பார்த்த போது பயங்கரமான பாவங்கள், அக்கிரமங்கள் அந்த இடத்துல பெருகி போனதை நம்ம பார்க்குறோம். அதை கண்டு ஆண்டவர் அப்படியே போயிடல. அதை திருஷ்டாந்தமாக அந்த பட்டணத்தெல்லாம் வச்சிருக்கிறார். இன்றைக்கும் நிறைய பட்டணங்கள் இப்படிப்பட்ட பாவங்கள், கொடுமைகளை செய்கிறத பார்க்குறோம். ஆண்டவர் அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவருடைய கண் அதன் மேல் பட்டுக்கொண்டே இருக்கிறது. பாவம் உலகத்தில் பெருகி பெருகி வர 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 அது நிறைவாய் வந்து அந்த உலகத்தை, அந்த பரலோகத்தை எட்டும்போது, அவர் சமூகத்தில் அதை எட்டும்போது இந்த உலகத்தில் ஆண்டவர் தீவிரமான அழிவை கொண்டு வரப்போகிறார். ஆண்டவர் நம்மை உணர்த்தும் போது தேவ சமூகத்தில் அதற்காக காத்திருந்து இந்த அழிவுகளெல்லாம் வராதபடி ஆண்டவர் இந்த உலகத்தை காக்கணும், சபையை காக்கணும், ஒரு எழுப்புதலை கொண்டு வரணும். அதுக்கு நாம் செய்ய வேண்டிய காரியம், எழுப்புதல் வர்றதுக்கு இந்த சோதோம் கொமோராவில் இருந்த இந்த லோத்து அங்கே வாசமாக இருக்கையில் அவன் செய்தது என்ன? 7ஆம் வசனத்தையும் 8ஆம் வசனத்தையும் வாசிப்போம். 7, 8. அக்கிரமக்காரருக்குள் வாசமாக இருக்கையில் அவருடைய காம விகார நடக்கையால் வருத்தப்பட்டு நாள்தோறும் அவருடைய அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாய் லோத்தை அவர் ரட்சித்திருக்க என்று பார்க்கிறான். இப்படிப்பட்ட அக்கிரம கிரியைகள், பாவங்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள் எழும்பி இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட அக்கிரமத்தை பார்க்கும்போது நம்ம இருதயம் வாதிக்கப்படணும். நம்ம இருதயத்தில் ஆழத்தில், ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியம் நடக்குதே அப்பா, ஜனங்களை ரட்சிக்கணுமே என்று சொல்லி நீங்கள் வேண்டிக் கொண்டால் கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ரட்சிக்க வல்லமையுடையவராயிருக்கிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்தில் பெருமூச்சு விட்டு அழுகிற அந்த ஆட்கள் மேலே அடையாளத்தை போடுங்கள் என்று எழுதப்பட்டதே. யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு எழுப்புதல் வரணும். இந்த உலகம் பாவத்தினால நிறைந்திருக்கிறது, வேதனையினால இந்த உலகம் நிறைஞ்சிருக்கிறது, அக்கிரமம் அதிகமாய் வந்து கொண்டிருக்கிறதே. ஒவ்வொரு ஊர்லேயும் தெருக்களிலும் நடக்கிற அக்கிரமங்கள், சபைகள் நடக்கிற பாவங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது இருதயத்தில் வாதிப்பு வருதா? இருதயத்துக்குள்ள பயங்கரமான வேதனை வருதா உங்கள் வாழ்க்கையில்? உங்கள் வாழ்க்கையில் அந்த வேதனை இருந்துச்சுன்னா உங்கள் மேலே ஆண்டவர் அடையாளம் போடுவார். உங்களை ஆண்டவர் ரட்சிப்பார், உங்கள் குடும்பத்தை ரட்சிப்பார். தேவ சமூகத்தில் விழித்திருந்து கண்ணீரோடு ஒரு எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணி இந்த கள்ள தீர்க்கதரிசிகள், இந்த கள்ள போதகர்கள், பொருளாசையுடைய மக்கள், விபச்சார மயக்கத்தால் நிறைந்தவர்கள், மிருகத்தை போன்ற வாழ்க்கை வாழுகிறவர்கள், தங்கள் இஷ்டம் போல வாழுகிற வாழ்க்கையை விட்டு மனம் திரும்ப, சபை மனம் திரும்ப, ஊழியர்கள் மனம் திரும்ப, உலகத்தின் மக்கள் ஏராளமான பேர் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு வர கண்ணீரோடு ஜெபிப்போமா? கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் மூலமாக தருவார். இன்றைக்கு வார்த்தை கேட்ட உங்களை ஒப்புக்கொடுங்கள். கள்ள போதகத்தை பின்பற்றாதீர்கள், தவறான வழிகளை பின்பற்றாதீர்கள். பக்தி விருத்திக்கு ஏதுவான போதனைகள், ஆரோக்கியமான உபதேசங்கள், சிலுவை சுமக்கக்கூடிய ஒரு அனுபவங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றவர்களை மன்னியுங்கள், எல்லாரோடும் சமாதானமாயிருங்கள். வாழ்க்கையில் வித்தியாசத்தை கொண்டு வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வார்த்தைகளை ஆசீர்வைத்து தாரும். உங்கள் நாமம் மகிமைப்படட்டும். எப்படியாயினும் உம்முடைய ராஜ்யம் கட்டப்படட்டும். இந்த பொல்லாத உலகத்தை விட்டு மாற்றி ஒரு எழுப்புதலை தாரும். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை தந்து எழுப்புதலை தாரும். துதி கன மகிமையை எடுத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சத்தியம் டிவியில் இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பாருங்கள். காதுள்ளவன் கேட்க கடவன். இந்த நிகழ்ச்சி அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. உங்களுடைய அனுபவங்களை எழுதுங்கள். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுத்தார் என்பதை சத்தியம் டிவிக்கு அறிவியுங்கள். உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். மற்றவர்களுக்கு இதை அறிமுகப்படுத்துவதில் மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு இருப்பாராக. ஆமென்.